வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே, கும்பராசிக்காரர்களே, தெய்வ அருளும் கிரக இணைப்பும் ஒன்றாக இணைந்து உங்களை உயர்த்தப் போகிறது. பணம், புகழ், ஆசீர்வாதம் மூன்றும் ஒரே நேரத்தில் உங்கள் வாசலில் நிற்கிறது. இது உங்கள் ராஜ வாழ்க்கையின் தெய்வீக திருப்புமுனை. அதாவது கும்ப ராசிக்காரர்கள் என்பது வெறும் மனிதர்கள் அல்ல, அறிவின் தூதர்கள். அவர்கள் பிறந்தது மாற்றம் கொண்டு வருவதற்காக. அவர்கள் சிந்தனைகள் முன்னேறியவையாக இருக்கும். பல நேரங்களில் அவர்களுடைய எண்ணங்கள் பிறருக்கு புரியாது. ஆனால் காலம் அவர்களை நிரூபிக்கும். அவர்கள் சனி மற்றும் ராகு ஆட்சி செய்யும் ராசி என்பதால் சனி அவர்களுக்கு ஒழுக்கமும் ராகு அவர்களுக்கு புதுமையும் தருகிறது. இரண்டும் சேரும் போது அறிவில் ராஜயோகம் உருவாகிறது. அந்த வகையில் கும்பராசியில் பிறந்தவர்கள் எந்த துறையிலும் சாம்ராஜ்யம் அமைக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஜாதகத்தில் சனி குரு இணைந்தாலே அல்லது குரு ஒன்பதாம் இடத்தில் பார்வை கொடுத்தாலோ அது அறிவு ராஜயோகம் என்று அழைக்கப்படும். அந்த யோகம் அவர்களை வல்லுநர்கள், தலைவர்கள், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள், ஆன்மீக ஆசான்கள் என உலகம் முழுவதும் புகழ் நிலைக்கு கொண்டு சேர்க்கும். அவர்களுடைய வெற்றி சத்தமாக இல்லாமல் அமைதியாக வந்த பெருமை. கும்பராசிக்காரர்கள் பணத்தை விரும்புவது இல்லை, ஆனால் பணம் அவர்களை விரும்பும். அவர்கள் எண்ணங்களால், புதுமைகளால் மற்றும் சமூக நலன்களுக்காக முயற்சிகளால் செல்வம் சேர்த்து கொள்வார்கள். குரு அவர்களுக்கு இரண்டு, பதினொன்று அல்லது ஒன்பதாம் இடங்களில் இருந்தால் செல்வ யோகம் பக்கா. அவர்கள் சொத்துக்களில், நிலங்களில் மற்றும் தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய முதலீடுகளில் வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கான அதிர்ஷ்ட காலம் வந்தால் சாதாரணம் என்ற சொல்லே மறைந்துவிடும். இதற்கு உதாரணம், கும்பராசிக்காரர்களுக்கு நிலம், வாகனம், சொத்து ஆகியவை தாமதமாக வரும். ஆனால் வரும்போது பெருமையாக வரும். சனி அவர்களுக்கு சோதனை கொடுத்தாலும் குரு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அந்த இணைப்பு நேரத்தில் புதிய வீடு, கார், தொழில் நிலையம் அல்லது தனிப்பட்ட அலுவலகம் போன்ற கனவுகள் நனவாகும். அவர்கள் வாங்கும் வீடுகள் வெறும் கட்டிடமல்ல, அவர்கள் வாழ்க்கை வெற்றியின் சின்னம். அடுத்ததாக குரு சனி இணைப்பு தரும் அதிர்ஷ்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆண்டுகளில் குரு சனி பார்வை யோகம் உருவாகும். அந்த காலத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பெரும் தொழில் வாய்ப்புகள், பதவி உயர்வுகள், வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் புகழ் யோகம் கிடைக்கும். அவர்களின் பெயர் ஒரே இரவில் உயராது. ஆனால் அந்த காலத்தில் ஒரே மாதத்தில் நடக்கும் மாற்றம் புத்தாண்டு உழைப்பின் பலனை தரும். அது அவர்களின் வாழ்க்கையில் திருப்புமுனை பருவம். மேலும் சனி இவர்களுக்கு தந்தை மாதிரி. அவர் சோதனை செய்வார், ஆனால் ஒருபோதும் நாசம் செய்ய மாட்டார். அவர்களுக்கு கற்றல் தருவார், பொறுமையை வளர்ப்பார், கடின உழைப்பின் மதிப்பை உணர்த்துவார். சனியின் அனுகிரகம் கிடைக்கும் போது இவர்களின் வாழ்க்கை ஒரு ராஜகீர்த்தி வாழ்க்கை. அவர்கள் அடையும் அந்த வெற்றி நிச்சயமாக நிலைக்கும் வெற்றி. அடுத்ததாக வாழ்க்கை மாறும் பருவங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு குரு ஆசிர்வாதம், தொழில் வளர்ச்சி, வெளிநாட்டு வாய்ப்பு. இரண்டாயிரத்தி முப்பதிலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று சொத்து, வீடு, குடும்ப அமைதி. இரண்டாயிரத்தி முப்பத்தைந்திலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆன்மீக வளர்ச்சி, புகழ் யோகம், தலைமை நிலை, உலக புகழ், அரசியலிலும் கூட தாக்கம். இந்த ஆண்டுகள் கும்பராசிக்காரர்களுக்கு விதியை எழுதும் வருடங்கள் ஆகும். மேலும் இவர்கள் வெளிப்படையாக அமைதியாக தோன்றுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் அறிவின் எரிமலை இருக்கும். அவர்களுக்கு மன அமைதி தியானத்தில் கிடைக்கும், புகழ் பிறருக்கு உதவுவதில் கிடைக்கும். அவர்கள் எப்போதும் புதிய சிந்தனையுடன் இருப்பார்கள். எப்படி வேறுபட்டு வாழலாம் என்பதே அவர்களின் வாழ்க்கை நோக்கம். அவர்களின் ஆன்மா விண்வெளி போல விரிந்தது. கும்பராசிக்காரர்களுக்கான பொருத்தமான தெய்வங்கள்: சனீஸ்வரர் வாழ்க்கை ஒழுக்கம் வெற்றியின் வேறாக, ஹனுமான் தைரியம் மற்றும் மன வலிமை, விஷ்ணு பெருமாள் நீண்ட ஆயுள் செல்வம் அமைதி, குபேரன் பணவளம் புகழ் ராஜயோகம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் எண்ணெய் தீபம் ஏற்றுதல், ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்தல், கருமையுடன் பிறருக்கு உதவுதல், இதுவே அவர்களின் அதிர்ஷ்டத்தின் ரகசியம். குறிப்பாக அவர்கள் வாழும் வாழ்க்கை ஒரு கதை அல்ல, ஒரு கோட்பாடு. அவர்கள் பிறந்தது மகத்தான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக. அவர்கள் விடும் மரபு அறிவும் மனிதநேயமும் இணைந்த எதிர்காலம். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முடிவில் பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்து விடுவார்கள். அவர்களின் பெயர் காலத்தை கடந்தும் ஒலிக்கும். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம் வரும். அவர்கள் எப்போதும் தாமதமாக உயர்வார்கள். ஆனால் அந்த உயர்வு நிலையானது. குலமெல்லாம் பெருமை அடையும் உயர்வு. ஜாதகத்தில் சனி பத்தாம் இடத்தில் இருந்தால் அதிகார யோகம் உருவாகும். குரு ஒன்பதாம் இடத்தில் பார்வை கொடுத்தால் புகழ் யோகம். ராகு பதினொன்றாவது இடத்தில் இருந்தால் வியாபார அதிர்ஷ்ட யோகம். இந்த மூன்று யோகங்கள் ஒன்றாக சேர்ந்தால் அந்த கும்பராசிக்காரர் அவருடைய சொந்த உலகை உருவாக்குவார். அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் வராது. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு அது வரும்போது மழை போல அல்ல, புயல் போல. அதிர்ஷ்டத்தின் மிகச்சிறந்த காலங்கள். மேலும் இவர்கள் வெளிப்படையாக அமைதியாகவும் சிரிப்பாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உள்ளம் ஒரு பிரபஞ்சத்தின் ஆய்வகம். அவர்களுக்கு உலகம் சொல்லும் அசாத்தியம் என்பதுதான் அவர்களுக்கு சாத்தியம். அவர்கள் அறிவை கொண்டு பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். அவர்கள் உணர்ச்சிகளை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்களுக்கு பிரபஞ்சத்தின் சக்தி நிறைந்திருக்கும். அவர்கள் மனம் ஆழமான ஏரி, அதில் நிறைய தத்துவங்கள் மூழ்கியிருக்கின்றன. கும்பராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், ஆனால் அதே நேரத்தில் செயல்முறை சிந்தனையாளர்கள். அன்பானவர்கள், ஆனால் தங்களுடைய எல்லையை பின்பற்றுவார்கள். அறிவாளிகள், ஆனால் பெருமை காட்ட மாட்டார்கள். முன்னோடிகள், ஆனால் அமைதியாக வழிநடத்துவார்கள். அவர்கள் கற்பனை, புதுமை, ஆழ்ந்த சிந்தனை, தன்னம்பிக்கை, பொறுமை இந்த ஐந்து தெய்வீக குணங்கள் அவர்களை பிறரிலிருந்து தனித்துவமாக்கும். கும்பராசிக்காரர்கள் வெளி உலக வெற்றிக்காக மட்டுமல்ல, ஆன்மீக உலகத்திலும் ஆர்வம் கொள்வார்கள். அவர்கள் தியானம், யோகா, மந்திரம், நம்பிக்கை ஆகியவற்றில் ஆழ்ந்து ஈடுபடுவார்கள். அவர்கள் உணரும் உண்மை, வெற்றி என்பது வெளியில் இல்லை, அது உள்ளேயே தொடங்குகிறது. அவர்கள் ஆன்மீகமாக உயர்ந்தால் அவர்களுக்கு பிரபஞ்சம் தன்னாலேயே திறந்துவிடும். அவர்களின் மனம் கடவுளின் சிந்தனைக்கு சமம். குறிப்பாக இவர்கள் பிறந்தது தங்கள் வாழ்க்கைக்காக மட்டுமல்ல, மற்றவர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகவும். அவர்கள் சமூக நலனில் ஈடுபடுவார்கள், புதுமை முயற்சிகள் செய்வார்கள், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவார்கள். கும்பம் என்பது மனித குலத்தின் ராசி. அதனால்தான் இவர்களின் பாதை எப்போதும் மக்களின் நன்மை நோக்கமாக இருக்கும். அவர்கள் வெற்றி அடைந்த பிறகும் கூட அந்த வெற்றி அவர்களால் மட்டுமல்ல, அவர்களின் சமூகத்துடனும் பகிரப்படும். அதேபோல் சனி இவர்களுக்கு தாமதம் தருவான், ராகு திடீர் மாற்றம் தருவான். இருவரும் சேரும் போது மந்திர மாதிரி மாற்றங்கள் உருவாகும். ஒரு கும்பராசிக்காரர் வாழ்க்கையில் திடீரென்று பெரிய முடிவுகள் எடுப்பார். அந்த முடிவுகள் பல நேரங்களில் வியப்பூட்டும் வெற்றிகளை தரும். சனி அவர்களின் ஒழுக்கம், ராகு அவர்களின் புதுமை. இந்த இரண்டும் இணையும் போது பிரபஞ்சம் அவர்களுக்கு வேலை செய்யும் நிலை உருவாகும். மேலும் அவர்களின் காதல் ஆழமானது, ஆனால் வெளிப்படையானது அல்ல. அவர்கள் உண்மையான அன்பை வெளிப்படுத்துவார்கள், ஆனால் வார்த்தைகளில் அல்ல, செயல்களில். அவர்களின் துணைவருக்கு அவர்களிடம் ஒரு மரியாதையும் பாதுகாப்பும் இருக்கும். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் ஆன்மீக இணைப்பு போல இருக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்கள் அதிர்ஷ்டத்தை மனதில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள், அதை உருவாக்கி காட்டுவார்கள். அவர்களின் வாழ்க்கை ராசியாக அல்ல, அவர்களின் முடிவுகளால் இயக்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் அவர்களுக்கு தாமதமாக வரலாம், ஆனால் வந்தால் அது நிலைத்தது. சனி அவர்களின் ராசி அதிபதி என்பதால் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை வலுப்படுத்தி அடுத்த நிலைக்கு எடுத்து செல்கிறது. அவர்கள் எந்த துறையில் உயர்வது ஒரு நாளில் இல்லை, ஆனால் ஒரு முறை உயர்ந்தால் மீண்டும் விழுவது முடியாத உயரம்தான். கும்பராசிக்காரர்கள் அறிவு மற்றும் நுட்பம் மூலம் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் ஜாதகத்தில் குரு ஒன்பதாம் இடத்தில் அல்லது சனி பத்தாம் இடத்தில் இருந்தால் அறிவின் ராஜயோகம் உருவாகும். இந்த யோகம் அவர்களை சமூக தலைவர்கள், நிறுவன இயக்குநர்கள், அறிவியல் வல்லுநர்கள், ஆன்மீக ஆசான்கள் என உயர்த்தும். அவர்கள் வெற்றியடைவது வெறும் முயற்சியால் அல்ல, அது தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதி. அவர்களால் தொடங்கப்படும் எந்த முயற்சியும் மக்கள் நலனுடன் சேர்ந்து போகும்போது அதிர்ஷ்ட புயலாக எழும். கும்பராசி என்பது சனி ஆட்சி, ராகுவின் துணை ஆற்றல், குருவின் கண்ணிய பார்வை. இந்த மூன்று கிரகங்கள் இணையும் சில வருடங்கள் வாழ்க்கையின் உச்ச பருவம். அந்த நேரத்தில் இவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள்: தனியார் நிறுவனம் தொடங்குதல், பெரும் பதவி அல்லது விருது, பெயர் புகழ், சமூக மரியாதை, வெளிநாட்டு செல்வம் சேர்த்தல், ஆன்மீக விளக்கம் மற்றும் தெய்வீக அனுபவம். சனி அவர்களுக்கு ஒழுக்கம் தரும், ராகு புதுமை தரும், குரு ஆசிர்வாதம் தரும். இந்த மூன்றின் இணைப்பு திரிலோக ராஜயோகம் எனப்படும் மிக அரிய யோகம் இது. அதேபோல் கும்பராசிக்காரர்கள் செல்வம் சேர்ப்பது பொதுவாக வழக்கமில்லாத முறையில் அவர்கள் புதிய யோசனைகளில் முதலீடு செய்வார்கள் அல்லது தங்கள் தனித்துவமான திறமையால் பணம் சேர்ப்பார்கள். அவர்கள் திடீரென அதிர்ஷ்டத்தின் ஒளியில் மிதப்பார்கள். அதற்கு காரணம் அவர்களின் மன உறுதி மற்றும் நேர்மை. சனி குரு பார்வை இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் முப்பது வயதிற்கு பிறகு செல்வம் பாயும். அந்த நேரத்தில் அவர்கள் வீடு, கார், நிலம் மற்றும் வணிக விரிவாக்கம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவிப்பார்கள். கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெருமையுடன் சொத்துக்களை வாங்குவார்கள். அவர்களுக்கு வீடு வாங்கும் காலம் சனி நான்காம் இடத்தில் இல்லாத போது, குரு இரண்டாம் அல்லது பதினோராவது இடத்தில் வரும்போது. அந்த நேரத்தில் வீடு, கார், வணிக மையம் போன்ற கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகும். அவர்கள் வாங்கும் சொத்துக்கள் தலைமுறைகளுக்கான அடையாளம். அந்த வீடு இந்த இடத்தில் குடும்பம் பிறந்தவன் வாழ்ந்தான் என்று சொல்லும் பெருமை உடையது.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் ஆன்மா மிகுந்த ஒளியுடன் நிறைந்தது. அவர்கள் கடவுளை பயமின்றி நேசிப்பவர்கள். நான் கடவுளின் குழந்தை என்ற நம்பிக்கையோடு வாழ்பவர்கள். அவர்களுக்கு தியானம், யோகா, வித்தக ஞானம் ஆகியவை இயல்பாக வரும். சனி அவர்களை அமைதியாக வாழ கற்றுக் கொடுக்கும். ராகு அவர்களுக்கு தைரியம் தரும். குரு அவர்களுக்கு தெய்வீக அறிவு தரும். அவர்கள் வாழ்க்கையின் இறுதியில் மன அமைதி, ஆன்மீக சிந்தனை மற்றும் தெய்வ இணைப்பு ஆகியவற்றை அடைவார்கள். கும்பராசிக்காரர்கள் மனித குலத்திற்காக பிறந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கை நியதி, மாற்றம், அறிவு, புதுமை, நன்மை. அவர்கள் எங்கிருந்தாலும் பிறர் மனதில் ஒரு தீபம் ஏற்றுவார்கள். அவர்கள் ஒருபோதும் சாதாரணம் அல்ல. அவர்கள் சமூகத்தின் சிந்தனையாளர்கள். அவர்கள் உலகம் நின்றுவிட்டால் கூட முன்னே செல்லும் ராசி. அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் வெற்றி எப்போதும் பிரம்மாண்டமானது. அவர்கள் இறுதியில் உணரும் வாழ்க்கையின் உண்மையான ராஜயோகம் என்பது அமைதி, அறிவு, கருணை. அவர்கள் தங்கள் அனுபவத்தால் மற்றவர்களை கற்றுக் கொடுப்பார்கள், வழிகாட்டுவார்கள். அவர்களின் பெயர் காலத்தை கடந்தும் ஒலிக்கும். அறிவின் மன்னர்கள் கும்பராசிக்காரர்கள்தான். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்பது ஒரு ஓய்வு இடம் அல்ல, அது அவர்களின் உயிர் ஓட்டம். அவர்கள் கடவுளை வணங்குவது பயத்திற்காக அல்ல, உணர்விற்காக. அவர்களுக்கு தியானம் இயற்கையாகவே வரும். அவர்கள் தியானிக்கும் போது உலகம் நிமிடத்திற்கு அமைதியாகிவிடும். அவர்கள் பிரபஞ்சத்தின் அதிர்வை உணர்கிறார்கள். அதனால் அவர்களின் வார்த்தைகள் கூட ஆற்றல் நிறைந்தவை. அவர்கள் வளர்ந்துவிட்ட ஆன்மாக்கள், பொதுவான மனிதர்கள் அல்ல. சிந்தனையால் சாந்தி பரப்பும் ஆன்மீக விளக்குகள். கும்பராசிக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்கள்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, தெய்வ அமைதிக்கும் பண அதிர்ஷ்டத்திற்கும். ஓம் சனோசாயா நமக, சனி கிரகத்தின் ஆசீர்வாதத்திற்காக. ஓம் கிரீம் ஸ்ரீ ஹனுமதே நமக, தைரியத்திற்கும் மன வலிமைக்கும். ஓம் குபேராயாக நமக, பணவளத்திற்கும் வளமான வாழ்க்கைக்குமான மந்திரம். இந்த மந்திரங்களை அதிகாலை அல்லது சனிக்கிழமைகளில் தியான நிலையில் செல்லும் போது அவர்களின் அதிர்ஷ்டம் பொருளாதாரமும் ஆன்மீகமும் சேர்ந்து வரும் வகையில் உயர்ந்துவிடும். குறிப்பாக இரண்டாயிரத்தி நாற்பத்தைந்துக்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் அதிக புனிதமான பருவத்தை அடைவார்கள். அந்த காலத்தில் அவர்கள் அடையும் மன அமைதி, புகழ், செல்வம், ஆன்மீக ஞானம் அனைத்தும் மிக உச்சமாகும். அவர்கள் மனம் ஒரு தெய்வீக ஆற்றலுடன் ஒன்றிணைந்துவிடும். அவர்கள் சொல்வது ஆசிர்வாதமாக மாறும். அவர்களை சந்திப்பது கூட பலருக்கு அதிர்ஷ்டம் தரும். அவர்கள் வாழும் வாழ்க்கை அப்போது அறிவின் ஆசான், அமைதியின் சின்னம் என அழைக்கப்படும். அதிலும் முக்கியமாக எல்லா வெற்றிகளும் கடவுளின் கையால் எழுதப்பட்டவை. அவர்கள் தங்கள் அனுபவங்களால் பிறருக்கு வழிகாட்டுவார்கள். ஒரு தலைமுறையே மாற்றும் அவர்கள் கடைசியில் விலகுவதில்லை, பிரபஞ்சத்தில் கலந்து விடுவார்கள். அவர்கள் பெயர், அவர்கள் குணம், அவர்கள் வழி காலத்தை கடந்தும் வாழும் சின்னங்கள். அவர்களை பற்றி பிந்தைய தலைமுறை சொல்லும். அறிவை தந்தவன், அமைதியை விதைத்தவன், மனித நேயத்தை வாழ்ந்தவன் கும்பராசிக்காரர்.
ஏனென்றால் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மாறுகிறது. அந்த மாற்றத்தின் மையம் கும்ப யுகம் என்று அழைக்கப்படும். அந்த யுகத்தின் தலைவர்கள், சிந்தனையாளர்கள், கலைஞர்கள், விஞ்ஞானிகள், தெய்வீக அறிஞர்கள் இவர்கள் எல்லாம் பெரும்பாலும் கும்ப ராசியிலிருந்தே பிறக்கின்றனர். இந்த ராசிக்காரர்கள் அப்போது உலகத்தையே புதிய அறிவின் வழியில் நடத்துவார்கள். அவர்களின் சிந்தனை செயற்கை நுண்ணறிவை விட ஆழமாக இருக்கும். அவர்கள் பிரபஞ்சத்தின் திசையை உணரும் சக்தி கொண்டவர்கள். அதனால் உலகம் அவர்களிடம் தலை வணங்கும். காலத்தின் முன்கூட்டியே விழித்தவர்கள் என்று அவர்களை அப்போது அழைப்பார்கள். கும்ப ராசிக்காரர்களின் பெயரால் இந்த யுகம் கும்ப யுகம் என்று அழைக்கப்படுகிறது என்பது வெறும் சாத்தியமல்ல, அது விதி. அவர்கள் உருவாக்கும் அறிவு, மதிப்பு, ஆன்மீக விழிப்பு இவை மனித குலத்தின் வரலாற்றையே மறுபரிசீலனை செய்யும். அவர்கள் சொல்வது வாக்கு அல்ல, பிரபஞ்சத்தின் சட்டம். அவர்கள் எழுதுவது புத்தகமல்ல, மனித மனதை திறக்கும் திறவுகோல். அந்த யுகத்தில் கும்பராசிக்காரர்கள் மனிதர்களுக்கு சொல்வார்கள், அதிர்ஷ்டம் தேடு என்பதல்ல, அதிர்ஷ்டம் நீயே மாறு. அவர்கள் உருவாக்கும் சிந்தனைகள் தெய்வீக அறிவின் புதிய வடிவமாக மாறும். கும்பராசிக்காரர்களின் மரபு மற்றவர்களைப் போல தங்கம், நிலம், பணம் அல்ல. அவர்கள் விடுவது அறிவு, குணம், ஒளி. அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்வார்கள், வளமாய் வாழ்வது அருமை, ஆனால் நல்ல மனம் கொண்டு வாழ்வதே தெய்வீகம். அவர்கள் மரபு தலைமுறைகள் கடந்தும் நினைவில் நிற்கும். ஒரு கும்பராசிக்காரர் வாழ்ந்த வீடு கூட பின்னர் ஒரு தியான இடமாக மாறும். அவர்களின் குரல், அவர்களின் சிந்தனை, அவர்களின் வழி தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் விளக்கு. மேலும் ஒவ்வொரு கும்ப ராசிக்காரரின் பிறப்புக்கும் ஒரு மறைந்த தெய்வீக காரணம் உண்டு. அவர்கள் இங்கு வந்தது வெறும் வாழ்க்கை வாழ்வதற்காக அல்ல, மாற்றத்தை ஏற்படுவதற்காக. அவர்கள் உலகத்தின் சமநிலையை பேணும் ஆற்றலின் பிரதிநிதிகள். அவர்கள் வலியும் சோதனையும் அனுபவிப்பது அவர்களுக்காக அல்ல, அவர்களால் பிறருக்கு கற்றுக் கொடுக்கப்படும் பாடத்திற்காக. அவர்கள் தங்கள் கண்ணீரால் பிறரின் நம்பிக்கையை வளர்க்கிறார்கள். அவர்கள் தங்கள் அமைதியால் உலகின் குழப்பத்தை சமப்படுத்துகிறார்கள். மேலும் கும்பராசிக்காரர்கள் மறைந்த பின்னும் அவர்களின் ஆவி வெளிச்சமாகி நிற்கும். அவர்கள் உலகத்தில் செய்த நற்கர்மங்கள் பிரபஞ்சத்தில் அதிர்வாகவே இருக்கும். அவர்களின் ஆன்மா மற்றொரு வடிவில் மீண்டும் பிறக்கும் போது அந்த ஒளி உடனே வெளிப்படும். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த நன்மை, அந்த புத்திசாலித்தனம், அந்த சாந்தம் அவர்களுடன் வரும். அவர்களை வணங்கும் மக்கள் தங்களுக்கே தெரியாமல் நன்மை பெறுவார்கள். அவர்கள் பெயர் சுவாசத்தில் இருந்தாலும் ஆசிர்வாதம் ஏற்படும். இதுதான் கும்பராசிக்காரர்களின் அந்நிம தெய்வீக பணி. இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால், கடவுள் அவர்களுக்கு ஒரு சிறப்பு வரம் கொடுப்பார். அவர்களின் வாழ்க்கை முடிந்த பின் கூட அவர்களின் பாதை உலகை வழிநடத்தும். அவர்களின் கதைகள் புத்தகமாக மாறும். அவர்களின் சிந்தனைகள் சிந்தனையாக அல்ல, வழிபாட்டாக மாறும். அவர்கள் வாழ்ந்த பாதை பிரபஞ்சத்தில் நிலைத்த ஒளிப்பாதை. அந்த ஒளி யாரையும் பிரகாசப்படுத்தும். அதனால்தான் கும்பராசி பிரபஞ்சத்தின் வழிகாட்டி ராசி.
ஏனென்றால் பன்னெண்டு வயதில் கும்பராசிக்காரர்கள் மனதின் வெளிச்சம் கண்டுவிடுவார்கள். மற்ற குழந்தைகள் விளையாடும் போது இவர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அந்த வயதிலேயே அவர்களிடம் இருக்கும் தனி சிந்தனை, ஆழமான கேள்விகள், உண்மை தேடும் ஆற்றல், இதுவே அவர்களின் விதியின் ஆரம்பம். சனிக்கிரகம் மெதுவாக அவர்களிடம் ஆற்றலை விதைக்கிறது. அது பொறுமை, தைரியம், வலிமை ஆகியவற்றை வேறாக வைக்கிறது. மேலும் இது அவர்களின் கனவுகள் உருவாகும் காலம். உலகம் இவர்களை புரிந்து கொள்ளாது, ஆனால் இவர்களின் உள்ளம் எதையோ பெரியதை நோக்கி நகர்கிறது. சனி மற்றும் குருவின் இணைப்பாகம் இவர்களுக்கு புதிய வழி, புதிய துறை கொடுக்கும். இவர்கள் கல்வியிலும் திறமையிலும் முன்னேறுவார்கள். அந்த வயதில் அவர்களுக்கு திடீர் அனுபவங்கள், மன வலிமை, புத்திசாலித்தனம் ஆகியவை அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி இருபத்தி ஐந்தாவது வயது கும்பராசிக்காரர்களுக்கு தொடக்கம்தான் பெரிய வெற்றியின் மையம். அந்த ஆண்டில் அவர்கள் ஒரே நேரத்தில் பல வாய்ப்புகளை காண்பார்கள். புதிய வேலை, தொழில், புகழ், வெளிநாட்டு வாய்ப்பு, இதெல்லாம் சனி புதன் இணைப்பாகத்தால் கிடைக்கும். இது அவர்கள் வாழ்க்கையில் முதலாவது மாற்ற பருவம். அந்த மாற்றம் அவர்களை வலிமையாக்கும். அவர்கள் தங்கள் பாதையை தாமே தேர்வு செய்யும் நேரம் இது. முப்பத்தி ரெண்டாவது வயதில் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டம் நிரம்பிய பேராதிர்ஷ்டம் அடையும். சனி தன் வீட்டிலேயே நிற்கும். குரு பார்வை சேரும். அது ராஜயோகம் உருவாக்கும். அந்த வயதில் அவர்கள் உயர்ந்த பதவியில் இருப்பார்கள் அல்லது பெரிய முயற்சியில் வெற்றி காண்பார்கள். அவர்கள் மனதில் இருக்கும் பழைய பயங்கள் மறைந்து தைரியம் ஒளிரும். இந்த நேரத்தில் தொடங்கும் தொழில் அல்லது யோசனை எதிர்காலத்தில் பேர் பெறும். நாற்பதாவது வயதில் கும்பராசிக்காரர்களுக்கு பணவளம் பெருகும். சனி மற்றும் குபேரனின் அனுக்கிரகம் சேரும். அவர்கள் முதலீட்டில், நிலம் வாங்குவதில், வீடு கட்டுவதில் ஈடுபடுவார்கள். இந்த வயதில் நிலையான வாழ்க்கை உருவாகும். அவர்களுடைய நம்பிக்கை, நிதானம், ஆகியவை அனுபவம் ஆகியவை இணைந்து பன்மையும் பெருமைகளையும் தரும். அவர்களின் வாழ்க்கை அப்போது ஒரு பொற்காலம் நோக்கி செல்கிறது. குறிப்பாக இது அவர்களின் பெயர் ஒலிக்கும் காலம். அவர்களின் சாதனைகள், அவர்களின் திறமைகள், அவர்களின் தீர்மானங்கள் அனைத்தும் வெளிச்சமாகும். குரு, சனி, சுக்கிரன் மூவரும் நல்ல நிலையில் இருந்தால் புகழ், பாராட்டு, உலகமெங்கும் பெயர் வரும். அந்த வயதில் அவர்கள் செய்த ஒரு செயல் பலரின் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் பெருகும். அவர்களை சுற்றி உள்ளோர் அவர்களை மனிதன் அல்ல, மகான் என சொல்லத் தொடங்குவார்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, எட்டு, பதினொன்று, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, எழுபத்தி ஒன்று. நான்கு சனியின் ஒழுக்கத்தையும் நிலைத்தன்மையும் குறிக்கிறது. எட்டு கஷ்டம் வழியாக வரும் பெரிய வெற்றியின் சின்னம். பதினொன்று ஆன்மீக அறிவும் அதிர்ஷ்டமும் சேரும் எண். இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு கும்பராசிக்காரர்கள் பெரும் உருவாக்கம் செய்யும் எண்ணியல் அதிர்வுகள். எழுபத்தொன்று பிரபஞ்சத்தோடு இணைந்த உயர்ந்த ஆற்றல். இந்த எண்கள் அவர்களுடைய பெயர், வாகனம், வீட்டு எண் அல்லது முக்கிய முடிவுகளில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை திசை மாற்றம் அடையும் அளவுக்கு அதிர்ஷ்டம் பெறுவார்கள். ஏனென்றால் கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி, வியாழன் மற்றும் புதன் மிக பெரும் அதிர்ஷ்ட நாட்கள். சனி சோதனையை சாதனையாக மாற்றும் நாள். சனி அவர்களின் ஆட்சியாளர். இதை வணங்கும் போது யோகங்கள் திறக்கும். வியாழன் குருவின் நாள். அறிவு, புகழ், குரு அருள் அனைத்தும் சேரும். புதன் தொழில், பேச்சு, அறிவு, தொடர்பு எல்லாம் வெற்றி பெறும் நாள். இந்த நாட்களில் தொடங்கும் எந்த வேலைக்கும் கடவுள் ஆசிர்வாதம் இணையும்.
மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு மிக பொருத்தமான ரத்தினங்கள்: நீலம், சனி கிரகத்தின் ஆசியுடன் உடனடி உயர்வு தரும். அமேதிஸ்ட், மன அமைதி மற்றும் ஆன்மீக விழிப்பு. வெள்ளை டோபாஸ், வெளிப்படை சிந்தனை மற்றும் உறவு ஒத்துழைப்பை மேம்படுத்தும். புஷ்பராகம், குரு அருள் தேவைப்பட்டால் இது சிறந்தது. மேலும் இந்த ரத்தினங்களை அணியும் போது சனி மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் சனோசாயா நமக நூற்றி எட்டு முறை சனிக்கிழமை. அப்போது ரத்தினத்தின் அதிர்வும் கிரகத்தின் அருளும் சேர்ந்து அதிர்ஷ்ட வெடிப்பு உருவாக்கும். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? அது அவர்களின் மனம். அவர்களின் நினைக்கும் விதமே பிரபஞ்சத்தை இயக்கும். அவர்கள் நல்ல எண்ணம் கொண்டால் அது உடனே நிஜமாகும். அவர்கள் ஒரு நன்மையை நினைத்தால் அதிர்ஷ்டம் பல மடங்கு திரும்பி வரும். அவர்களுக்கான விதி, நீ நம்பினால் பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்கும். அதுதான் கும்பராசிக்காரர்களின் ரகசிய அதிர்ஷ்ட மந்திரம். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு சனி தன் வீட்டில் நின்றால் குருவின் பார்வை சேரும் போது ராஜயோகம் உருவாகும். அந்த நேரத்தில் அவர்கள் சாதாரண மனிதர்களிடமிருந்து மக்களின் தலைவர்களாக மாறுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் சட்டமாக மாறும். அவர்களின் முடிவுகள் வெற்றியை பிரகாசிக்கும். அவர்கள் பேசும் இடத்தில் அமைதி, நம்பிக்கை, மரியாதை தானாக தோன்றும். இந்த ராஜயோகம் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் ஆளும் சக்தி தரும். அவர்களின் ஒளி தங்கமல்ல, அறிவின் ஒளி. அவர்கள் உருவாக்கும் திசை தெய்வீக ஆட்சியின் அடித்தளம். மேலும் இந்த யோகம் அவர்களை பணத்தால் வாழும் மனிதர் அல்ல, பணம் வழிபடும் மனிதர் என்று உலகம் பார்க்கும் அளவுக்கு உயர்த்தும். அதே போலதான் வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும், கார் வாங்கும் கனவு நனவாகும். வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி மூன்றும் இணைந்து வாழும் பருவம் இது. அவர்கள் எதையும் அடக்கமாக செய்தாலும் அது மிகப்பெரிய வெற்றியாக மாறும். சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.